6 மணிக்கு பிளான் எல்லாம் போச்சு. அச்சோ. நியூ 6 தமிழ் ஜெயவேல் தென்காசி, வாங்க வாங்க, வணக்கம். இனிய மாலை வணக்கம் சகோ. இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். நாங்களும் தென்காசி தான். மனோ கோல்டன் ஹாய், இனிய மாலை வணக்கம் மனோ சகோ. தென்காசியில எங்க? அப்ப நீங்களும் தென்காசியா? தென்காசி பக்கத்துல. என்ன சிரிப்பு? பிளான் கேன்சல் ஆனதுல சந்தோஷமா உங்களுக்கு? இருங்க, நான் விக்ரம்கிட்ட போட்டு கொடுக்கேன் உங்களை. அதானே, நல்ல சிரிங்க, நல்ல சிரிங்க. நாங்க நாளை மாலை. சாப்பிட்டாச்சா? பாய் சொல்றீங்க அதுக்குள்ள. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பக்கத்துல தான் இருக்காங்க. விக்ரம், இது அம்மாவே பிளான் பண்ணி சொல்ற மாதிரி இருக்குதுடா. அத்தை உன்னைய கூட்டிட்டு போகணும்னு தான் நினைச்சேன் பாரு. அம்மா வேனுக்குன்னே அங்கேருந்து இங்க வரைக்கும் வர சோம்பரப்பட்டுக்கிட்டு வரமாட்டாங்க. சாம்பார் ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. விடுங்க, அடுத்து ஏதாட்டும் ஒரு படத்தை கூட்டிட்டு போய்க்கலாம். நரசிம்மா அந்த படத்தை கூட்டிட்டு போங்க முடிஞ்சா. அது கார்ட்டூன் படம், நல்லா இருக்கும். ஹிந்தியில இல்லைன்னா தமிழ்ல கூட்டிட்டு போங்க. வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
என்னாச்சு? மெசேஜ் வரமாட்டேங்குது. மெசேஜே பண்ணலையா? அச்சச்சோ. பரத் டா. ஹாய் தம்பி, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? இந்தியாவோட இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஞாபகம் இருக்கா தம்பி? வெளிநாட்டுல இருக்கிறதுனால இந்தியாவை மறந்துடாதீங்க. என்ன நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் நாமளே போய் தேடி போய் அடுத்தவங்க கிட்ட அடிமையா